ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்திக்கு பூரண கொழுக்கட்டை எப்படி விரிசல் இல்லாமல் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒன்றரை கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இருத்துட்டு காய வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு மாவை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போது நல்லா கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூடாக இருக்கும், அதனால் உடனே கை வச்சு பிசைய வேண்டாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு வச்சுடுங்க. அப்போ தான் காஞ்சி போகாமல் இருக்கும் மாவு, நல்லா சாஃப்டாகவும் வரும். மூடி போட்டு வச்சிடுங்க. இப்போது கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிறதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச வேர்க்கடலை கூடவே ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவு கையில் ஒட்டாது. இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க பால் மாதிரி. இந்த மாதிரி அழுத்திட்டு நம்மளுடைய கட்டை விரல் பெரு விரலை வச்சு இது மாதிரி அழுத்தம் கொடுத்து பவுல் மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு விரலையும் மாற்றி மாற்றி இது மாதிரி பவுலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க அழுத்தி. இப்போ நமக்கு நல்லா ஒரு பவுல் மாதிரி கிடச்சிருக்கு. உங்களுக்கு இப்படி செய்ய வரலன்னா நீங்கள் கொழுக்கட்டை அச்சுலையும் கொழுக்கட்டை வச்சு அழுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதுமானது. பூர்ணத்தை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய பெரு விரலையும் பக்கத்தில் இருக்க ஆள்காட்டி விரலையும் வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் விரிசல் இல்லாமல் வரும். இப்போ நம்ம கட்டை விரலை வச்சு இது மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாம். அதுவும் ஒரு பார்க்கறதுக்கு டிசைன் மாதிரி நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கொழுக்கட்டை மாவில் நம்ம குட்டி உருண்டையை எடுத்துக்கலாம். அதில் விளக்கு மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். இது மாதிரி கையில் கட்டை விரலில் அழுத்தம் கொடுங்க. கொடுத்து இதே மாதிரி ரவுண்டாக குட்டி விளக்காவும் நம்ம செஞ்சுக்கலாம். இதையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம விளக்காவும் ஏற்றலாம். இப்போது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி புடி கொழுக்கட்டையாகவும் நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். அதே கொழுக்கட்டை மாவில் நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா கொழுக்கட்டையும் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் துணி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அப்படியே தட்டில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாம். நம்ம பிடிச்சி வச்சுருக்க எல்லா கொழுக்கட்டையும் அடுக்கிக்கலாம். இப்போ மூடி போட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் கொழுக்கட்டை செய்கிறப்போ கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் விரிசல் இல்லாமல் வெடித்து போகாமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பத்து நிமிஷம் ஆவியில் கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, கொழுக்கட்டை நல்லா சுட சுட விரிசல் இல்லாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு கொழுக்கட்டையை எடுத்துக்கலாம். சாஃப்டான பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த பூரண கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.